எதற்கும் வருந்தாதே. உனது துன்பங்களுக்கு இங்கு மரியாதை இல்லை. உன்னுடைய வெற்றிக்கே இங்கு மரியாதை. எனவே கலங்குவதை விட்டு வெற்றிக்கான பாதையில் செல். வாழ்வில் அனைத்தையும் இழந்துவிட்டோம் என்று நினைக்கும் போது ஒன்றை மறவாதீர்கள், எதிர்காலம் என்ற ஒன்று நிச்சயம் உள்ளது என்பதை. தகுதிக்கு மீறி ஆசைப்படுவது தவறில்லை. ஆனால் ஆசைப்பட்ட பிறகு அதை அடைய உன் தகுதியை வளர்த்து கொள்ளாமல் இருப்பதே தவறு. நீ பிரச்சனைகளை பற்றியே சிந்தித்து கொண்டிருந்தால் இன்னும் பிரச்சனைகள்தான் வந்து சேரும். நீ தீர்வுகளை பற்றி சிந்தித்தால் நிறையவே வாய்ப்புகள் உன் எதிரே தோன்றும். வாய்ப்பு என்பது நிழல் மாதிரி கூடவே வரும். நாம் தான் அதை கண்டுகொள்வதில்லை. நம்முடைய வாழ்வில் நடந்து முடிந்ததை எண்ணி அழுது புலம்பிக் கொண்டிருப்பது உண்மையில் வாழ்க்கை அல்ல. நடந்ததை மறந்து நம்மை அழ வைத்தவர்களின் முன் சிரித்த முகத்துடன் சிறப்பாக வாழ்ந்து காட்டுவதே உண்மையான வாழ்க்கை. ஒரு மனிதன் தன்னை மற்றவர்களுடன் ஒப்பிடுவதை நிறுத்தும் போதுதான் வெற்றி பெறுகிறான். நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று நினைத்துப்பார். நீ நடக்கும் பாதை கூட அழகாய் தோன்றும். முடியாது என துவண்டுவிட்டால் படிகள் கூட தடைகளாகும். முடியும் என முயன்றுவிட்டால் முகில்களும் உன் புகழைப் பாடும். எதுவும் கையில் கிடைப்பதற்கு முன்பே கனவுகளை வளர்த்து கொள்ளாதே. கையில் கிடைத்தவையே இந்த உலகில் நிரந்தரம் இல்லை. நீ வைரமாக இருந்தாலும் தகுதியற்றவர் கையில் கிடைத்தால் கூழாங்கல்தான். கூழாங்கல்லாய் இருந்தாலும் தகுதி உள்ளவர் கையில் கிடைத்தால் வைரமாய் மாற்றப்படுவாய். உன் மதிப்பு உன்னை மட்டும் சார்ந்தது அல்ல, நீ சேரும் இடத்தையும் சார்ந்ததே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள்.